ராமாயணம் முழுக்க, சுந்தரகாண்டம் முழுக்க படிச்ச ஒரு சந்தோஷமான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் சாய்ராம் சாய் சாய்ராம். அருள்மிகு ராமபிரான் திருப்பள்ளியெழுச்சி பாடல் நாம பாடணும். தேவானுகுலவா தேவி கௌசலை பாலா தசரத ராமனே எழுந்திரும். ஆவலோடு அழைத்திட்ட கௌசிகன் வேள்வியை அன்புடன் காத்தவனே எழுந்திரும். கல்லை பெண்ணாக்கிய கமல பொற்பாதனே கல்யாண ராகவா எழுந்திரும் எழுந்திரும். வில்லொடித்து வில்லொடித்து மிதிலை வேந்தன் பெண் சீதையை விவாகம் செய்தவனே எழுந்திரும் எழுந்திரும். அட்டகாசமாய் வந்த பரசுராமனை ஜெயித்து அயோத்தி வந்த துரையே எழுந்திரும் எழுந்திரும். தட்டாமல் தந்தை மொழி பிசகாமல் தம்பி சீதையுடன் தண்டகாரண்யம் வந்தவரே எழுந்திரும் எழுந்திரும். சித்தம் மகிழ்வுடன் குகனார் தோழமை கொண்டு சித்திரக்கூடம் வந்தவரே எழுந்திரும் எழுந்திரும். பக்தியுடன் அழைத்த பரதருக்கு மகிழ்ச்சியுடன் பாதுகை அளித்தோனே எழுந்திரும் எழுந்திரும். மூர்கன் விராதனை கொன்றவனே சூர்பனகை மூக்கை அறுத்தவரே எழுந்திரும் எழுந்திரும். ஜடாயுக்கும் சபரிக்கும் மோட்சம் அளித்துவிட்டு அடியோன் அடியனை எதிர்கொண்டவரே எழுந்திரும் எழுந்திரும் எழுந்திரும். சுக்ரீவனிடத்திலே நட்பு கொண்டு மா மராமரங்களை மாமரங்களை மா மராமரங்களை துளைத்த கோதண்டராமனே எழுந்திரும் எழுந்திரும். வாலியை வதம் செய்து தாசனை வாலியை வதம் செய்து தாசனை தூதுவிட்ட காருண்ய ராகவா எழுந்திரும் எழுந்திரும். அரக்கர் விபீஷணருக்கு அபயம் அளித்து அபயம் கொடுத்து கடல் துணையால் அறக்கரை அக்கறை அக்கறை சென்றவனே எழுந்திரும் எழுந்திரும். வம்சத்துடனே இலங்கை எதிர்த்து ராவணனை அவன் வம்சத்தோடு அழித்தவரே எழுந்திரும். தசமுகனை வதைத்து தேவி தேவி ஜானகியுடன் திருவுளம் மகிழ்ந்தோனே எழுந்திரும். திசையெங்கும் புகழவே புஷ்பரதம் ஏறிய திருவை அயோத்தி வந்தவரே எழுந்திரும் எழுந்திரும். உலகம் புகழ் பரதன் மனம் மிக்க மகிழ்ந்திட மகுடாஷி மகுடாபிஷேகம் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கொண்டவரே எழுந்திரும் எழுந்திரும். உன் அருள் பெற அடியேனும் சீதா பிராட்டி உதவி அருள வேணும் எழுந்திரும் எழுந்திரும். ஸ்ரீராமா சாய்ராமா எழுந்திரும் எழுந்திரும். சங்கீத ராமனே ஜானகி நேசனே ஸ்ரீபரந்தாமனே ஜனகரின் மருகரே எழுந்திரும் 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 எழுந்திரும். வழித்துணை சாயப்பா எழுந்திரும். ஆத்ம ராமனே கல்யாண ராமனே பட்டாபிஷேகம் காண அருள வேண்டும் எழுந்திரும் எழுந்திரும். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம சாய்ராம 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 ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம சாய்ராம சாய் சாய் ராம சாய் ஜெய ராம. சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். அப்பாவோட பேரை எப்படி வேணா சொல்லலாம். எதுவுமே எதுவுமே சிறப்பு, எதுவுமே எதுவுமே நமக்கு சந்தோஷம், எதுலையுமே நமக்கு சிரிப்பு, எதுவுமே நமக்கு மகிழ்ச்சி. அதானே.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.